ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, சாலையோரம் வசிப்பவர்கள் வந்து ஆஹ், வீடு வழங்குறதும் அவங்க குழந்தைகளுக்கு வந்து கல்வி வழங்குறதுக்கும் வந்து சென்னையில் வந்து ஒரு கணக்கெடுப்பு பணி வந்து தற்போது நடந்துட்டுருக்கு. அது தொடர்பான செய்தியை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சென்னை மாநகரத்தில் சாலையோரங்களில் வந்து பலர் வந்து வீடற்ற நிலையில் வந்து அந்த ரோட்டு கீழே பிளாட்ஃபார்ம்லலாம் வந்து அங்கேயே தங்கிட்டு அங்கேயே குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இவர்களுக்கு வந்து கழிவறை, அஹ், குளிய குளியலறை, அஹ், வீடு இது போன்ற எந்த ஒரு அடிப்படை வசதியும் வந்து இவங்களுக்கு இல்லை. அதனால் வந்து இவங்க குழந்தைகளை வந்து பள்ளிக்கு வந்து அனுப்ப முடியாத ஒரு சூழல் வந்து அஹ், அந்த நிலைமை வந்து இன்றைக்கி வந்து தொடர்ந்துட்டுருக்கு. மேலும் இரவு நேரங்களில் வந்து சாலையோரங்கள் தூங்குபவர்கள் மீது வந்து அஹ், வாகனங்கள் மோதி வந்து இறப்புகள் வந்து அதிகமாக வந்து பதிவாகுது. அவர்களுக்கு வந்து அரசு சார்பில் வீடு வழங்க வந்து முன் வந்தாலும் கூட நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளை பெறுவதற்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறரை லட்ச ரூபாவது பணம் வந்து சம்மந்தப்பட்டவங்க செலுத்தணும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஆஹ், ரோட்டோரம் ஆஹ், ரோட்டோரம் வசிப்பவர்கள்ட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து பணம் வந்து இல்லாத ஒரு சூழலில் இது வந்து இதுவரை வந்து அரசு குடியிருப்புகளை வந்து பெற முடியாமல் வந்து அவங்க வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. அதே போல் சென்னையில் வந்து வீடற்றோர் வந்து எத்தனை பேர் இருக்காங்கங்கிற உறுதியான விவரமும் வந்து மாநகராட்சி கிட்ட கிடையாது. குறிப்பாக வட சென்னை ராயபுரம் மண்டலத்துக்கு உட்பட்ட சென்ட்ரல் ரயில் நிலையத்தை ஒட்டி வந்து ஆஹ், வால்டாக்ஸ் சாலை, என்எஸ்சி போஸ் சாலை, பிராட்வே உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து வீடற்றவர்கள் வந்து சாலையில் ஓரங்களில் வந்து அதிகமாக வசிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில் இவர்களின் நடைமுறைகள் சிக்கலை வந்து தீர்த்து இவர்களுக்கு வந்து வீட்டு வசதியை வந்து ஏற்படுத்த மாநகராட்சி வந்து திட்டம் போட்டிருக்காங்க. அஹ் இது தொடர்பாக மாநகராட்சி ஆணையர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவர்களுக்கு வந்து குடியிருப்பு இருந்தால் இவர்களின் வாழ்க்கை தரம் வந்து உயரும், குழந்தைகளும் வந்து போதிய கல்வி வந்து கொடுக்க முடியும். அதனால் வந்து மாநகர பகுதிகளில் வசிக்கக்கூடிய அஹ், வீடற்றோர் குறித்து மெட்ராஸ் சமூக பணி கல்லூரியுடன் இணைந்து கணக்கெடுக்கும் பணி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த கணக்கெடுப்பை வந்து ஆறு வாரங்களில் முடிக்க திட்டமிட்டிருக்கோம். அந்த தரவுகளின் அடிப்படையில் வீஸ் வீட்டு வ வசதியை வந்து இவங்களுக்கு வந்து அஹ், ஏற்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சி ஆணையர் சொல்லியிருக்காங்க. சாலையோரம் வசிப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள திட்டம். அஹ் இந்த கணக்கெடுப்பில் பங்கெடுத்து நீங்களும் வந்து ஒரு வீடு அஹ், பெற்று பயனடைஞ்சிக்கங்க. நன்றி.